Hello friends, welcome to channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல யாரை பத்தி பார்க்க போறோம்னா அலெக்சாண்டர் கிரஹாம் பெல்ல பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ யார் அவர், அவரோட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அலெக்சாண்டர் மெல்வி பெல் அப்படின்றவருக்கும் எலிசா கிரே சைமன் பெல் அப்படின்றவருக்கும் 1847ஆம் ஆண்டு மார்ச் 3 அன்னைக்கு தான் ஸ்காட்லாண்ட்ல எடின்பர்க் அப்படின்ற இடத்துல தான் அவர் பிறந்திருக்காரு. இவருக்கு ரெண்டு பிரதர்ஸ் இருக்காங்க. மெல்வி ஜேம்ஸ் பெல் அப்படின்றவரும் எட்வர்ட் ஜேம்ஸ் பெல் அப்படின்றவரும் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் வந்து 20-25 வயசுல டியூபர்குலோசிஸ் நோயினால இறந்துட்டாங்க. ஸோ அலெக்சாண்டருக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது அலெக்சாண்டர் மெல்வி பெல் என்ன பண்ணிருக்காருன்னா அவரோட ஃபேமிலி ஃப்ரெண்டான அலெக்சாண்டர் கிரஹாம் அப்படின்றவரோட பேர்ல இருந்து கிரஹாம் அப்படின்ற பேரை தன்னோட பையனுக்கு வச்சிருந்திருக்காரு. ஏன் அப்படி வச்சாரு அப்படின்னா அலெக்சாண்டர் கிரஹாம் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் மட்டும் இல்ல, அவர் மேல அதிக அன்பும் அக்கறையும் மரியாதையும் மதிப்பும் இருந்திருக்கு. அதனால அவரோட பேர்ல இருந்த கிரஹாமையும் சேர்த்து அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் அப்படின்னு சொல்லி பேரை மாத்திக்கிட்டாங்க. அலெக்சாண்டர் சின்ன வயசுல எப்படி இருந்தாரு அப்படின்னா அவருக்கு பியானோ வாசிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்திருக்காரு. பியானோ வாசிக்கிறது மட்டும் இல்ல, பியானோவோட சத்தத்தை அதிகமா நோட் பண்ணியிருக்காரு. இந்த சத்தம் எப்படி வருது, இதோட வேவ் எங்க இருந்து வருது, இது எவ்வளவு தூரத்துக்கு டிராவல் ஆகுது, இந்த சவுண்டை பத்தின மட்டுமே இவரோட ஆர்வம் அதிகமாவே இருந்திருக்கு. அதனாலதான் பிற்காலத்துல அவர் டெலிபோனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொல்றாங்க. அலெக்சாண்டரோட ஃபேமிலி ஒரு ப்ரொஃபஷனல் எலோக்யூஷனா இருந்திருக்காங்க. அப்படின்னா காது கேட்காதவங்களுக்கு கண் அசைவு மூலமாவும் வாய் அசைவு மூலமாவும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா, அதுக்கான ஒரு ஸ்பெஷலிஸ்டா இருந்திருக்காங்க. அதே தான் நம்ம கிரஹாம்பலும் பின்பற்றி இருந்திருக்காரு. ஸோ கிரஹாம்பல் சின்ன வயசுல இருந்தே பியானோ, அந்த சவுண்ட் வேவ்ஸ் இது எல்லாத்தையும் பத்தி நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்காரு. நம்ம பேச்சை மின் ஒளியா ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்த போதுதான் காது கேட்காத மேபிள் கார்டினர் ஹப்பர்ட் அப்படின்றவங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. இவர் யங் ஏஜ்ல பிரிட்டானியால இருந்திருக்காரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா கனடாவுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அங்க வந்து காது கேட்காதவங்களுக்கு ஆசிரியர்களை வச்சுட்டு பயிற்சி மையம் அமைச்சிருந்திருக்காரு. ஸோ அந்த ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் இவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறாரு. ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பாஸ்டன் யூனிவர்சிட்டியில அங்கவியல் ப்ரொஃபஸரா வந்து இவரை நியமனம் பண்றாங்க. 1875 காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு ஆராய்ச்சி வந்து வெற்றி பெற்றிருந்திருக்கு. ஆனா சரியா பேச்சு வந்து கேட்காம இருந்திருக்கு. பேச்செல்லாம் விட்டு விட்டு கேட்க ஆரம்பிச்சிருந்திருக்கு. மறுபடியும் அவரோட ஆராய்ச்சியை கண்டினியூ பண்ணி 1876ல டெலிஃபோனை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் கண்டுபிடிச்சிட்டு முதல் முதல்ல யார்கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னா அவரோட உதவியாளர் வாட்சன் கிட்ட தான். அப்படி என்ன பேசினாருன்னா, Watson come here, I want to see you அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. ஸோ இந்த ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சிருச்சு. இதை வந்து மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருந்திருக்காரு. பட் பெருசா அது ரீச் ஆகல. அப்ப பிலேடெபியா அப்படின்ற ஒரு இடத்துல கண்காட்சி மையம் அமைச்சிருந்திருக்காங்க. அங்க வந்த பிரேசில் நாட்டு மன்னன் இது என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா பார்த்துருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த டெலிஃபோன் வந்து உலக அளவுல ரீச் ஆக ஆரம்பிச்சது. அப்பதான் 1876 மார்ச் 7 அன்னைக்கு அவருடைய ஃபாதர் இன் லா மூலமாக அமெரிக்கால டெலிஃபோனுக்கான காப்புரிமையை பெற்றிருக்காரு. சோ இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாரு. சோ அவரோட உதவியாளர் வாட்சன் கூட சேர்ந்து பெல் டெலிஃபோன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பிரெஞ்சு அரசு வந்து இவருக்கு 50,000 பிராங்க் பரிசு தொகையை கொடுத்திருந்திருக்காங்க. அந்த வச்சு வால்டா லெபார்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வந்து நிரூபிச்சிருக்காங்க. அலெக்சாண்டர் கிரஹாம் இதை மட்டும் கண்டுபிடிக்கல, இவர் ஒரு ஆடியோ மீட்டர் கண்டுபிடிச்சிருக்காரு, மெட்டல் டிடெக்டரை கண்டுபிடிச்சிருக்காரு, கிராமபோன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் வந்து பிளைட் கண்டுபிடிக்க கூட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்ததாகவும் சொல்றாங்க. அவர் அந்த ரிசர்ச்ல ஃபெயில் ஆகுறாரு. சோ அதனால பிளைட்ல எய்லிரான் அப்படின்ற பகுதியை வந்து இவர் தான் கண்டுபிடிச்சாருன்னு சொல்றாங்க.
ஸோ இவர் படைச்ச சாதனைகள், இவருக்கு கிடைச்ச அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்தா 1883ல NAS member award கொடுத்திருக்காங்க. 1902ல ஆல்பர்ட் மெடல் கொடுத்திருக்காங்க. 1907ல ஜான் ஃபெட்ஸ் மெடல் கொடுத்திருக்காங்க. 1912ல எலியாட் கிரைசன் மெடல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, இவர் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, நிறைய மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் 1922ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி பாடாக் அப்படின்ற ஊர்ல அமெரிக்கால உடல்நிலை சரியில்லாம இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததும் அமெரிக்கால எங்கெங்கெல்லாம் டெலிஃபோன் கம்யூனிகேஷன் இருந்ததோ அதை எல்லாத்தையும் ஒரு 5 மினிட்ஸ் அவரோட ரெஸ்ட் இன் பீஸ்க்காக ஆஃப் பண்ணி இறுதி மரியாதை கொடுத்திருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம இப்போ கையில எத்தனை வெரைட்டியான ஃபோன்ஸ் வச்சிருக்கோம், எவ்வளவு டெக்னாலஜி உடைய ஃபோன்ஸ் வச்சிருக்கோம். ஆனா அன்னைக்கு 1876 அன்னைக்கு அவர் லான்ச் பண்ண ஃபோன் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம கையில வச்சிருக்கிற ஃபோன் நம்ம கிட்ட இருந்திருக்குமா? இருந்திருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுத்த வீடியோல உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய். உங்களுக்கு யாரை பத்தியாவது நம்ம பேசணும், யாரை பத்தியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட பேரை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.